Bison படத்துடைய ஒரு பிரஸ் மீட்ல அவர் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, இயக்குனர் மாஸ்டர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, எனக்குன்னு ஒரு ஸ்டாம்ப் இருக்கு, நான் வந்து ஜாதியை எதிர்ப்பவன் அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டிருக்கார். இங்க நிருபர் கேட்ட ஒரு முக்கியமான கேள்வி, 1990ஸ்ல நீங்க சொல்லக்கூடிய அடக்குமுறை ஒடுக்குமுறை இருந்திருக்கு, ஆனா இப்போ அதெல்லாம் எதுவுமே கிடையாது, இப்ப எல்லாம் வேற மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த சமயத்துல வந்து இந்த மாதிரி படங்களை ஏன் எடுக்கணும் அப்படின்னு கேட்டு போக சொன்ன வார்த்தை, எனக்குன்னு சென்சார் இருக்கு, சட்டத்திட்டங்கள் இருக்கு, அதை உட்பட தான் நடந்துகிட்டு இருக்கேன், இங்க உள்ள அரசியல் தலைவர்கள்லாம் என் படத்தை வந்து ஆதரிக்கிறாங்க, நல்லா பண்றீங்கன்னு சொல்றாங்க, இதை வந்து ஒரு படிப்புன்னு சொல்றாங்க, இது ஒரு புத்தகமா பாக்குறாங்க, இதை நான் சொல்றதுக்கு நான் வந்து பல விஷயத்த தாண்டி தான் சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க இதை வந்து என்னுடைய வலியவும் என் அப்பா தாத்தா வழிதான் இதை சொல்லாதீங்கன்னு நீங்க சொன்னீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, இது எப்படி நான் எடுத்துக்க முடியுன்ற மாதிரி கேள்வி கேட்டிருந்தார். மீண்டும் மீண்டும் கேட்கிறாங்க கேள்வி, அதாவது நீங்க இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எப்படி படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களே, இது இன்னும் இவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுத்திடாதா அப்படின்னு கேட்க ஒரு கேள்விக்கு அப்ப சொல்றாரு ஒரு வார்த்தை, எனக்குன்னு ஒரு ஸ்டாம்ப் இருக்கு, மாரி செல்வராஜ்னா ஜாதியை எதிர்ப்பவன் அப்படின்ற வார்த்தையை விடுறார். இப்போ உண்மையாலுமே திரு மாரி செல்வராஜ் அவர்கள் ஜாதியை எதிர்ப்பவரா அல்லது ஜாதியை ஊக்குவிப்பவரா? அவர் எடுத்த படங்கள்லாம் பாருங்களேன், பரியேறும் பெருமாள், கர்ணன், அதுக்கப்புறம் மாமன்னன், வாழை, இப்போ பைசன். இப்போ இந்த எல்லா படங்களிலுமே இப்போ நடந்துகிட்டு இருக்கிற விஷயத்தை பத்தி எடுக்கிறாங்களா? நீங்க ரஞ்சித்தையும் எடுத்துக்கோங்க, let's take Pa Ranjith, let's take Mari Selvaraj, இவங்க எல்லாருமே 1990ஸ்ல 80s சமயங்கள்ல இருந்த அந்த ஒரு ஒடுக்குமுறை, அந்த ஒரு அடக்குமுறை, அந்த ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் எடுத்து படமா பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.